இன்றைய பதிவில் நாம் ஆதிசங்கர பகவத் பாதாள் இயற்றிய சுப்பிரமணிய புஜங்கத்தின் சிறப்பை பற்றி மீமாம்ச சிரோமணி என்று சமஸ்கிருதத்தில் புலமையின் உச்சமான பட்டம் பெற்ற டாக்டர் ஸ்ரீ கீதா சங்கர குருக்கள் MA PhD அவர்களின் உரையை கேட்கலாம். எல்லா விதமான நோய்களையும் போக்கவல்ல ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் சிறப்பை கேட்டு அனைவரும் பலனடையுங்கள். அமோகம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Narbhavee Amoham சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகில் இருக்கும் அந்த சிறிய பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இது போன்ற முக்கியமான பதிவுகள் உங்களை தொடர்ச்சியாக வந்தடையும். நன்றி.
சரி, அவர் மனசாலே நினைச்சிட்டு இருக்காரு. அந்த காலத்துல நம்ம இளமை இருக்கும்போது இதெல்லாம் செய்யலான்றார். பிரணம்ய அசகிருத்துன்றார். சில பேர் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்ல போய் பாருங்க, ஒரு மணி நேரம் கூட நமஸ்காரம் பண்ணுவா. விழுந்து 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 பகவான் நமஸ்காரம் பண்ணுவார். பிரணம்ய அசகிருத்து, அசகிருத்துன்னா so many times, so many times விழுந்து. அடுத்தது பாதயோஸ்தே பதித்வா, உன் கால்களில் விழுந்து 100 தடவை நமஸ்காரம் பண்ற. ஸோ கவுண்ட்லெஸ் டைம்ஸ், 100ன்னு கிடையாது. சில பேர் அழுதுகிட்டு சுவாமிகிட்ட பேசிக்கிட்டே இருப்பா, சாமிகிட்ட விழுந்து விழுந்து கண்ணீர் வரும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தனை நம் நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம் நமசிவாய அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த கண்ணீர் மல்கி பகவானை நினைக்கணும். அதே போல பிரசாத்திய பிரபோ பிரார்த்தையை நேக வாரம், உன்னை வேண்டி பல வாரம் கேட்குறேன். ந வக்தும் க்ஷமோகம் ததானீம் கிருபாப்தே, அப்போ என்னால் பேச முடியாதுப்பா, கடைசி காலத்தில் நான் என்ன பண்ணுறது? ந வக்தும் க்ஷமஹா, பேச முடியாது. நல்லா பேச முடியும், சின்ன வயசுலேருந்து நிறைய பேசிகிட்டே இருப்பான். அடுத்து ததானீம் கிருபாப்தே, எல்லையில்லாத கருணை கடலே, நான் காரியாந்த காலே மனாகப்யுபேக்ஷா, இத்தனை நாள் இவனுக்கு நம்ம நிறைய துரோகங்கள் பண்ணியிருக்கானே, நல்ல வாழ்க்கை நல்லது செய்யலையேன்னு நினச்சி என்னை கண்டுக்காம விட்டுடாதப்பா அப்படின்னு. நான் மனாகப்பி உபேக்ஷா, கொஞ்சம் கூட கண்டுக்காம விட்டுறாத, நான் உன்னை தான் நம்பி இருக்கேன், எனக்கு வேற யாரும் கிடையாது. நான் காரியாந்த காலே, என்னுடைய கடைசி காலம் வரும்போது எனக்கு வேற யாரும் கிடையாது, அநாதன் நான், அநாதையாக இருக்கேன். ஆனால் மனாக உபேக்ஷா, கொஞ்சம் கூட கண்டுக்காம அசட்டையா இருந்துடாது. தமிழில் சொன்னா அசட்டையா இருந்துடாது முருகா அப்படின்னு வேண்டாராம். அடுத்தது அவரை கேட்குறார். எல்லாருமே கோயில் போகும்போது பார்த்துருக்கார் போல சங்கர் பகவத்பாதர், மாமா நான் 15 வருஷமா வந்துட்டு இருக்கேன் முருகா, ஆனா என் பெரிய பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, 45 வயசு ஆகுது. என் பெரிய பொண்ணு ரெண்டாவது பொண்ணு இருக்கா, கல்யாணம் ஆயிடுத்து, அவளுக்கு இன்னும் குழந்தை இல்லை. என் சின்ன பொண்ணு இருக்காலே கல்யாணம் ஆயிடுத்து, குழந்தை இருக்கு, அவளுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு இல்லை. என் மருமக இருக்காலே அவளுக்கு ஒரு நல்ல வீடு இல்லை. இப்படின்னு எல்லாரும் சொல்றதை பகவத் பாதால் பார்த்துருக்காரு போல் இருக்கு. அவர் சொல்றார், சகசிராண்ட போக்தா துவயா சூரநாமா, 1000 உலகங்களை எல்லாம் காப்பாற்றி அந்த சூரன், அடுத்தது சிம்ம வக்திரன், தாரகன், கஜவக்திரன் 3 அசுரர்களை கொன்னு இருக்க. ஆனா மமாந்தர ஹிருதிஸ்தம் மனக்லேசமேகம், என் மனசுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு கஷ்டம் அப்படின்றார் அவர். அந்த பாமரன் இடத்துல இருந்து பகவத் பாதா சொல்றார். அவர் என்ன மாமா நீ கேட்டீங்கன்னா தெரியும், மாமா இந்த வருஷமாவது என் பொண்ணு கல்யாணம் ஆயிடுமா, நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு அவன் கண்ணீர் வடிக்கும் போது மமாந்தர ஹிருதிஸ்தம் மனக்லேசமேகம் நான் ஹம்சி பிரபோ, அந்த குறையை தீர்க்க மாட்டேன்றிய முருகா. கிம் கரோமி, நான் என்ன பண்ணுவேன், கொய் ஆமி, எங்க போவேன் முருகா, நான் எங்க போவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சாதாரண பாமரன் மாதிரி சொல்றார். கிம் கரோமி, நான் என்ன பண்ணுவேன், கொய் ஆமி, எங்க போவேன், உன்னை விட்டா எனக்கு கதி யாருப்பா, வேற யாருமே கிடையாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அகம் சர்வதா துக்க பாராவசன்னா பவான் தீன பந்து தொதன்யம் நயாச்சே பவத் பக்தி ரோதம் சதா கிளுப்த பாதம் மமாதிம் துருதம் நாசய உமாசு தத்துவம் அப்படின்னார். அவ அம்மா இருக்காளே ஜெகஜனனி, லலிதா சஹஸ்ரநாமத்துல ஸ்ரீமாத்ரே நமஹ. ஏன் அவளுக்கு ஸ்ரீமாதான்னு பேரு, கௌரவம் இருக்குன்னு கேட்டா, நீங்களும் அம்மா தான், அவளும் அம்மா தான், என்ன வித்தியாசம் தெரியுமா? அடுத்தது உங்க குழந்தையா இருந்தா பால் ஊட்டுவேல், அந்த குழந்தையை கொடுப்பேன். இந்த பக்கத்தாத்த குழந்தை ஓடி வந்தா அதே முழு அன்பை உங்களால காட்ட முடியாது. ஆனா உலகத்துல அத்தனை குழந்தைகள்கிட்டையும் அன்பை காட்டக்கூடியவள் யாரு? அந்த பராசக்தி தான். அவ தான் ஜெகத் ஜனனி, ஜெகன் மாதா, உலகத்தை உண்டு பண்ணவள், உலகத்துக்கெல்லாம் தாய். அதனால அவர் சொல்றார், என் கஷ்டத்தை ரெண்டாவது சொல்லிட்டு உமாசு தத்துவம், அந்த பார்வதி புத்திரன் இல்லையா நீ, உங்க அம்மா இறக்கம் அளவலாச்சு, எப்பயுமே ஈர மனசோடு இருக்கக்கூடியவளாச்சு. இந்த மாரியம்மன் ஸ்தோத்திரங்கள்லாம் வரும்போது ஈர மனசோடு கூடிய இல்லையான்னு சொல்லுவா. அப்படிப்பட்ட அந்த அம்பாளினுடைய பிள்ளையாச்சே நீ. அகம் சர்வதா துக்க பாராவசன்னா, என் முதுகு மேல ஒரு மூட்டை, அதுக்கு மேல ஒரு மூட்டை, அதுக்கு மேல ஒரு மூட்டை, அதுக்கு மேல ஒரு மூட்டை, 10 மூட்டை ஏறி இருக்கு. அது எப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைப்ப? அகம் சர்வதா துக்க பாராவச, துக்கம்னு சொல்லக்கூடிய ஒரு சுமை என் சுமையில ஏறி போச்சு. ஒரு வண்டி 10 மூட்டை ஏற்றும், ஏன் முதுகு ஒரு மூட்டை ஏற்றலாம், 2 மூட்டை ஏற்றலாம், 10 மூட்டையை ஏற்றுட்ட நீ, அதனால் நான் களைச்சி போயிருக்கேன் முருகா. அகம் சர்வதா துக்க பார, துக்கம்னு சுமையினால களைச்சி போயிருக்கேன் நான். அவசன்னா பவான் தீன பந்துஹு, நீ சாதாரண மாணவர்க்கெல்லாம் நீ உறவு முறை தானே எல்லாருக்குமே, அதனால தான் தொதன்யம் நான் யாச்சு, உன்னை காட்டிலும் நான் எதையுமே யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன்பா. சாதாரண கடன் பார்க்க சொன்னா கூட சொல்லுவேன் நீங்கள், அவள் கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவேன் நீங்கள்? மாமா உங்களை தவிர எனக்கு யாருமே தெரியாது, ஃபஸ்ட்டு எனக்கு நீங்கள் தான், என்னை தவிர உங்களுக்கும் தெரியாது, உங்களை தவிர எனக்கும் தெரியாது, எப்படியாவது ஒரு 50,000 இல்லை 50 லட்சம் கொடுத்தேன்னா உங்களுக்கு வட்டியோட சேர்த்து கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார். தொதன்யம் நான் யாச்சே, உன்னை தவிர நான் யாரையுமே நான் கேட்க மாட்டேன். பவத் பக்தி ரோதம் அப்படின்னார். சரி அது தீர்த்தா என்னையா அப்படின்னா, உன் மேல பக்தி செலுத்த முடியலையேப்பா, சாமி கும்பிடுன்னு போறேன், பெரிய பொண்ணு கல்யாணம் ஆகலையேன்னு தோணுது, சாமி கும்பிடுன்னு போறேன், சின்ன பொண்ணு குழந்தை இல்லையேன்னு தோணுது, அடுத்து மருமகளுக்கு வீடு இல்லை, இதே போல இந்த மாற்றி மாற்றி இது இவையெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு எனக்கு. பவத் பக்தி ரோதம், உன்ட பக்தி செலுத்துறதுக்கு இவையெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, அப்சக்கிள்ஸாக இருக்கு இல்லையா, அவைகளெல்லாம் நீ எடுக்க மாட்டே. சதா கிளுப்த பாதம், இப்போதான் இல்லை 24 hours இவ டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காப்பா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, disturbance every time any time. அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? மமாதிம், இந்த மனவியாதி, கஷ்டம்னாலே எல்லா வியாதியும் தீர்த்துடலாம், மனோவியாதியை தீர்க்க மாட்டேன். வெளிநாட்டில் இருக்கான் பையன், பார்க்கவே இல்லைன்னா அந்த அம்மா ஐயோ என் பிள்ளையை பார்க்கலையே பிள்ளையை பார்க்கலையே பிள்ளையை. இப்போ மனோவியாதி துருதம் நாசய உமாசு தத்துவம், சீக்கிரமே அந்த மனோவியாதியை நீக்கிடுப்பா அப்படின்னு சொல்றாராம். அடுத்தது சங்கர பகவத்பாதா அந்த ஸ்லோகத்தில் என்னென்ன நோய் நொடிகள் இருக்கோ அந்த நோய்களை கூட லிஸ்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் நீ வந்து உன்னுடைய விபூதியினால எல்லாமே தீர்ந்து போகின்றன அப்படின்னு அவர் சொல்றாரு. அபஸ்மாரம்ன்றார். அபஸ்மாரம் சொன்ன எபிலிப்ஸ், காக்கை வலிப்பு அப்படின்னு சொல்லுவா. குஷ்டம், இப்போ குஷ்டங்கள்லாம் குறைஞ்சி போச்சு. லெப்ரசி, தொழு நோய் அப்படின்னு சொல்லுவா. க்ஷயம், க்ஷயம்னா காச நோய், டியூபர் குளோசிஸ் அப்படின்னு சொல்லுவா, காச நோயின்னு சொல்லுவா. எலும்புருக்கி நோய் தமிழில் சொல்லுவா. அர்ஷம், அர்ஷோ ரோகம்னு பேர். பைல்ஸ், மூல ரோகங்கள், பிரமேகம் எல்லாத்தையும் போட்டார். டயபெட்டிக்ஸ், ஜ்வரா ஃபீவர், உன்மாதா இன்சானிட்டி, குல்மா ஸ்டமக் டிசீசஸ். அடுத்தது வந்து பிஷாச்சாஷ்ச சர்வே அப்படின்னார். ஹிஸ்டீரியா, ஹிஸ்டீரியா வந்ததுனால ரொம்ப கஷ்டத்தையும் தாங்க முடியாது, ரொம்ப சந்தோஷத்தையும் தாங்க முடியாது. அதுக்கு சொல்ற பிசாச்சம்னு சொன்னா பேய் பிடிச்ச மாதிரி ஆடுறான்றோம் இல்லையா, சத்தம் போடுறான் இல்லையா, அது ஹிஸ்டீரியா. இந்த நோய்கள் எல்லாம் இல்லை இல்லை வராத நோய்களே எதுவும் கிடையாது. அது சொல்றார் அபாஸ்மார குஷ்ட க்ஷயார்ஷ பிரமேக ஜ்வரோன்மாத குல்மாதி ரோகா மகாந்தா பிசாச்சாஷ்ச சர்வே பவத் பத்ரபூதிம் விலோக்கிய க்ஷணாத் தாரகாரே திரவந்தே. உன்னுடைய பன்னீரில் வச்சுக்கிட்ட விபூதியை நான் முருகான்னு சொல்லி பூசன்னா எல்லாமே ஓடி போயிடுது. நல்லா திருச்செந்தூர் மேலே அந்த பன்னீர் எல்லாம் கேட்டு வாங்கிட்டு வரணும் அந்த விபூதியை. அதை கொண்டு வந்து அப்படி பன்னீர் சில பேர் வச்சிருப்பா விபூதி சம்படத்துல அடியில வச்சு அதுல தான் விபூதி போட்டுட்டே இருப்பா. ஆகையினால இந்த நோய்கள் எல்லாம் உன் விபூதியை தரிச்சதால உடனே எல்லாமே அந்த இப்போ பன்னீர் இலையில வச்ச விபூதியை இவன் நெத்தியில இட்டுட்டு இருக்கான், இவனுக்கு நாம் எந்த ஒரு கஷ்டமும் நோய்கள்லாம் தீர்ந்துடணும் அப்படின்ட்டு எல்லாமே ஓடி போயிடுமா. அதனால இது அடிக்கடி எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போது கூட நூறு நூறு தடவை ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி இந்த விபூதி அப்பாவுக்கு இட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு ஸ்லோகம். அடுத்து பரமேஸ்வரனையே நாம் நினைக்கணும், முருகனையே நாம நினைக்கணும்ன்றார். என்னுடைய உடல் எல்லாம் அவனுக்கு போய் எல்லாமே என்ன பண்ணணும், அவனுக்கு பரிச்சாரகம் பண்ணணும் அப்படின்றார். ரிஷி ஸ்கந்தமூர்த்தி கண் பெற்றதன் ஒரு பாக்கியம், கண்ணால அவரை பார்க்கணும். ரிஷி ஸ்கந்தமூர்த்தி ரெண்டு கண்ணிலையும் அந்த கந்தனுடைய உருவம் இருக்கணும். என்ன சொன்னார், உதித்தனன் ஆங்கு உலகம் மொய்யன்னு கச்சியப்ப சிவாச்சார் சொன்னார். அழகா 6 முகங்கள் 12 கைகளோட அவர் அழகா வந்து உதிச்சாராம் உலகம் உயரத்துக்காகன்ற மாதிரி. அவரை நாம பார்க்கணும். ரிஷி ஸ்கந்தமூர்த்தி கர்ப்பகத்தினுடைய சுவாமியை நினைச்சு அப்படி 2 நிமிஷம் கண்ணை மூடி அடுத்து ஜெபம் பண்ணலாம். முதல்ல அந்த உருவத்தை பார்க்கணும். அவர் அலங்காரம் பண்ணியிருக்கார், அவர் சொன்னார் இல்லையா, அலங்காரங்கள்லாம் பார்க்கணும். ரிஷி ஸ்கந்த மூர்த்திகி ஸ்ருதௌ ஸ்கந்த கீர்த்திகி. அடுத்து அவருடைய புகழை எல்லாம் கேட்கணும், காதால கேட்கணும். முகேமே பவித்ரம் சதா தச்சரித்திரம். என்னுடைய வாயால அவனுடைய சரித்திரம், தூய்மையான சரித்திரத்தை எப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். முகேமே பவித்ரம் சதா தச்சரித்திரம், அவனுடைய சரித்திரத்தை கதைகளை சொல்லிட்டு இருக்கணும். கரே தஸ்ய கிருத்தியம், அவருடைய கைகளினாலே அவருக்கு உதவி செய்துட்டு இருக்கணும். கோயிலுக்கு போனா சில பேர், நிறைய பேர் எல்லா வேலைகளும் ஈக்குவலானது தான், தப்பு கிடையாது. சில பேர் பார்த்தா புல்லெல்லாம் செதுக்கி தூக்கி போடுவா, சில பேர் தேய்ச்சி அலம்பி விடுவா, சுவாமி துணியெல்லாம் தோச்சி போடுவா. ஒரு இடத்துக்கு போனா சந்தனம் அரைச்சு கொடுப்பா, பூ பறிச்சு கொடுப்பா, நைவேத்தியம் செய்து கொடுப்பா. கரே தஸ்ய கிருத்தியம், அவருக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் கையில இருக்குப்பா. உன் கையில மாயாஜாலம் இருக்கு. இவ்வளோ பண்ணிட்டே மாமா வந்துட்டே கோயில் இப்படி அழகாக்கிட்டேலே, செத்த நாள் முருகனே வந்துட்ட மாதிரி இருக்கு அப்படின்னா. கரே தஸ்ய கிருத்தியம் வபுஸ்தஸ்ய பிருத்தியம். His body is the servant of Lord Muruga. முருகனுடைய வேலைக்காரன் அப்படின்ட்டார். எல்லாமே அவருக்கு தானே சொந்தம், வேலைக்காரன்ட்டு எல்லா வேலையும் வாங்குற மாதிரி எல்லாமே உனக்கு கொடுத்துட்டேன். அவர் சொல்றாரு, குகே சந்து லீனா மமா சேஷ பாவாஹா. என்னுடைய அசேஷ பாவங்கள், எல்லா புலன்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் எல்லாம் அவர்கிட்டே போயிட்டு ஒடுங்கட்டும், பகவான் முருகன்ட்டே போகணுன்றார். அடுத்து அவர் நிறைய இடத்துல போய் பார்த்துருக்காரு போல, பழனி, திருத்தணிலாம் பகவத் பாதால் முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டு கடுமையாக கீழே இருந்து காவடி தூக்கி முருகனுக்கு அவ ரொம்ப கஷ்டப்பட்டு பூஜைகள் பண்றா. அந்த பக்தி ஆனது ரொம்ப சிறந்ததுன்ற சங்கர பகவத் பாதார். நீ சாதாரணமாக ஜெபம் பண்ணி சண்முகார்ச்சனை பண்றது தான் வேணும்னு இல்லை. முனீனாம் முதாகோன் ரிணாம் பக்தி பாஜாம், பக்தி உடைய முனிவர்களுக்கு கூட பிரார்த்தனை பண்ணா எல்லா தெய்வங்களும் எல்லாத்தையும் தரா. ஆனா ரிணாம் அந்தியஜானாம் அபிஸ்வார்த்ததானே, சாதாரண பாமர மக்களுக்கு கூட கேட்டதை கொடுக்கறது ஒன்றை தவிர யாருமே கிடையாது. முருகா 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 முருகா, அந்த தேருக்கு போங்க, பங்குனி உத்தரமோ அந்த தேர் எல்லாம் பார்த்தேன்னா முருகா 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 அந்த அழகு குத்திட்டு இருக்கார். அவன் எதனால அழகு குத்துனா, முதுகுல 2 குத்து குத்திட்டு இருக்கான், கன்னத்துல 2 குத்து குத்திட்டு இருக்கான், காதுல குத்திருக்கான், மாரில் குத்திருக்கான், கையில குத்திருக்கான், எங்க பார்த்தாலும் அழகுகள். அதை பார்த்து முருகன் நினைச்சாரோ தெரியல. அவர் சொல்றார் சங்கர பகவத் பாதா, ரிணாம் அந்தியஜானாம் அப்பி ஸ்வார்த்ததானே, பாமர மக்களுக்கு கூட அவனுடைய பக்தி எப்படி செலுத்துறதுன்னு தெரியல, அவன் எப்படி செலுத்தினாலும் அதை ஏத்துட்டு அவனை கேட்டதை கொடுத்துட்ற. குஹாதன்ய மேகம் நஜானே நஜானே, அந்த முருகனை காட்டில் எனக்கு தெரியாது தெரியாதுன்னா நீ தான் அதுன்னு அர்த்தம். ஒரு வார்த்தையை 2 தடவை சொன்னா குஹாதன்யம் ஏகம் நஜானே நஜானேன்னாரு.